நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். கடக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமேல் நம்ம முருகப்பெருமானினுடைய ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க. என்றும் குரு வழியில், என்றும் எம்பெருமான் முருகப்பெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவர் சரி அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னன்னு பார்க்கலாமா? உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான பயிற்சிங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. லக்ன அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சனி பகவானினுடைய வக்ரகால பெயர்ச்சி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொடங்குதுங்க. நவம்பர் மாதம் வரைக்கும் நவம்பர் மாதம் வரைக்கும் நாலு மாதத்துக்கு இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? என்னங்க எடுத்த உடனே ராஜயோகம்னு சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள், இதில் ஒரு ஸ்பெஷலான பலனை நம்ம கொடுக்குறோங்க. யாருமே கொடுக்காத பலனை கொடுக்குறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஏன்னா குருவோட வீட்டில் சனி பகவான் இருக்காரு. ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்தில் யோகமாக இருக்கோ அவங்க எல்லாருமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனுஷனோட இயக்கத்துக்கு காரகன், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்மோட ஆயுளுக்கும் காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போலாங்க. அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, பொதுவாகவே கடகம் அப்படின்னாலே கடகராசி எப்போதுமே சரிங்க தன்னோட குடும்பத்து மேலே ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரே ராசினா அது நீங்கள் மட்டும்தாங்க. கடக ராசிக்காரங்க எப்போவுமே சரி தன்னோட குடும்பத்தை பற்றியே ரொம்ப ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி. பயங்கரமான ஒரு புத்திசாலியான ராசி எதுனா இந்த கடகம் மட்டும்தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பார்த்துக்கோங்க இந்த கடகராசிக்கிட்ட அதிகமாக இருக்காங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற திறமை கொண்ட ஒரே ராசி இந்த கடகராசி மட்டும்தாங்க. இவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்களேன், அந்த வேலையை ரொம்ப சூப்பராக பார்த்துக்குவாங்க.
நம்புறவங்களை என்றைக்குமே ஏமாற்ற மாட்டாங்க. இவங்க கிட்ட பிடிச்ச விஷயமே இதுதாங்க. எப்பவுமே பொய் சொல்ல மாட்டாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் பயங்கரமான கற்பனை திறன் இருக்குங்க. எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய திறமை படித்தவங்க. கோபத்தை இவங்க கிட்ட நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. ஆனால் கோபம் வந்தால் அந்த அளவுக்கு அதிகமாக வரும், கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு கோபத்தை காட்டுவாங்க. ஆனால் ஒரு லட்சியவாதி யாருன்னா இவங்க மட்டும்தாங்க. குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய குணம், தனக்குன்னு எதையுமே சேமிக்க மாட்டாங்க. தன்னோட ஃபேமிலிக்காக எல்லாத்தையுமே இழைக்கக்கூடிய இழக்கக்கூடிய ஒரே கேரக்டர் யார் அப்படின்னா கடகம் மட்டும்தாங்க. தாய் பாசம், வீடு பாசம், அன்பு எல்லாமே நிறையவே இருக்குங்க. சூப்பரான ராசி தெரியுங்களா நான் கடகராசிக்காரங்க. இதில் பிறந்தவங்க நிறைய பேர் கலைத்துறையில் பெரிய ஆளாக இருப்பாங்க. கற்பனை, கலை இது எல்லாமே அதிகமாக கொண்டவங்க. இயல், இசை இது எல்லாமே நிறைய நாட்டம் இருக்குங்க இவங்களுக்கு. ரசனவாதிகள், ரசிக்கக்கூடிய ஆள், லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய ஆள் யாருன்னா நீங்கள் தாங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானினுடைய வக்ரகால பயிற்சி கடகராசி மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த கிரக பயிற்சி எப்படி முக்கியமான ஒரு தகவல்னா, கிரக பயிற்சி என்ன, ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு பொருள் இயங்கணும்னா சனி பகவான் வேணுங்க. நம்மோட ஆயுளுக்கு காரகர் அப்படின்னு சனி பகவானை சொல்லுறாங்க, ஜீவன காரகர்னு சொல்கிறாங்க, தொழிலுக்கு காரகர்னு சொல்கிறாங்க. இவர் சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவங்கள அசைக்கவே முடியாதுங்க. எதுலேயுமே ஒரு அஞ்சா நெஞ்சம்னு சொல்லுவாங்க. சனி பகவான் நல்லா இருந்துட்டாதான் ஒரு ஆள் ஒரு வேலை ஒன்று போயிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி அஷ்டம சனி என்ன பிரச்சனைன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அனுபவம் கடகத்துக்கு நிறைய அனுபவம் இருக்குது தெரியுங்களா. அஷ்டம சனி சனி பகவான் என்ன பலன் கொடுத்தா இது வந்து எல்லாத்துக்குமே சொல்லலை, யார் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கீங்களோ அவங்கள கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையில் நிறைய பேருக்கு தடையை கொடுத்துட்டாருங்க. எப்படி திருமண வாழ்க்கை மனைவிக்கு உடல் உபாதையோ கணவனுக்கு உடல் உபாதையோ அவருக்கு எதிர்பாராத ஒரு கண்டத்தையோ ஒரு அவமானத்தையோ பார்த்தது யாருன்னா கடகம், கடகம், கடகம் தாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குற வேலை உத்தியோகத்தில் தடை, வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வேலை கிடைக்காம இன்னுமே வந்துட்டு அலைஞ்சிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பாருங்கள், உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டாரு. இப்போ இப்போ அஷ்டம சனி முடிஞ்சதுன்னு தான் பேர். ஆனால் இன்னுமே எனக்கு வந்து நல்லது நடக்கலை. இந்த விஷயந்தான் கடகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குதுங்க. கடனுக்கு ஆளாயிட்டாங்க, பணத்தை விரயம் பண்ணிட்டாங்க, நகையை அடகு வச்சுட்டாங்க, நகை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு. இதில் ஒரு குழந்தைகளுக்கோ ஒரு குடும்பத்தில் செலவு வந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு ஜாமீன் போட்டு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. ரொம்ப ஒரு பிரச்சனைக்கு உள்ளானது யாருன்னா இந்த கடகராசி தாங்க.
எல்லாத்துக்குமே சொல்லலைங்க, யாரோட ஜாதகத்தில் தசா புத்தி இல்லையோ அவங்கள கேட்டு பாருங்கள். மருத்துவமனையா, கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோர்ட்டா, கேஸில் இது ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆமான்னு தலையாட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. இதில் கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கடகங்க நமக்கு. இப்போ சனி பகவான் இப்போ நல்லா பக்காவாக இருக்கார். கடகராசி எப்போவுமே குருவை வந்து கெடுக்க மாட்டாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுயசாரம் வாங்கியிருக்காரு, சனி பகவானும் குருவோட சாரத்தில் போகிறாரு. ரெண்டுமே காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் சுயசாரம் உங்களுக்கு வாங்கிடுறாரு. புனர்பூசத்தில் இறங்குறாருங்க குரு. அடுத்தது சனி பகவான் பாருங்க, புரட்டாதி நட்சத்திரத்தில் இறங்குறாரு. செம்மையான டைமிங்க, சரிதர டைம் பாருங்க. நவம்பருக்குள்ளே உங்கள் ஜாதகத்தில் இருக்க எல்லா தோஷமுமே விலக போகுதுங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. லைஃப்பில் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றுதுங்க, உங்கள் வாழ்க்கை தரத்தையே உயர்த்துது. பார்த்துக்கோங்க. இந்த காணொலியை பார்க்குற கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. எது வந்தாலுமே அடித்து தும்சம் பண்ணக்கூடிய நேரம் வருதுங்க உங்களுக்கு. இப்போ கொடுப்பாரு பாருங்க, வேலையில் உத்தியோகத்தில் பெரிய வேலை, எதிர்பார்க்காத அளவுக்கு உத்தியோகத்தில் ஒரு லெவலுக்கு போகிறது அது நீங்களாக மட்டும்தான் இருப்பீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. ஏன் வேலை உத்தியோகத்தில் ஸ்ட்ராங்காக அப்படி அழுத்தி சொல்கிறீங்க, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு பாருங்கள், அவருடைய பார்வை வந்து வேலை உத்தியோகஸ்தானத்தை குரு பகவான் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. அது ஒன்று பத்தாம் பார்வையாக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானும் பார்ப்பாருங்க. இதுதாங்க காரணம், வேற ஒன்றுமே இல்லை. பாக்கிய சனி ஒன்பதாம் இடத்து சனி ஆறாம் இடத்தை பார்த்தா வேலை புத்தி நல்லது செய்யுமா செய்யாதா? ஜாதகத்தில் தசா புத்தி இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ குருவும் சனியும் அதான் சொல்லலை, நல்ல வேலை இருந்தால் உத்தியோகத்தில் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாங்க. வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இல்லை இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ப்ரமோஷன் வரும். அப்போ சனி வக்ர பயிற்சி பக்காவாக வேலை செய்யுங்க. இப்போ எனக்கு இட பிரச்சனை இருக்குங்க, கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்குது, அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்குது, அம்மாவுடைய சொத்துக்களை வழக்கு இருக்குங்க. எத்தனை பேருக்கு வழக்கு இருக்குது? இருக்கணுமே, இல்லாமல் இருக்காதே. ஒரு இடத்த விற்றுருப்பீங்க, ஒரு இடத்த வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயம் பிரச்சனை, ஒரு கலகம் மாதிரி வந்து முட்டி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இப்போ இருக்காது. குருவோட பார்வை நாலாம் இடத்தை பார்க்குறாருங்க. வழக்குனா மூணாம் இடம், சனி பகவான் ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. அடுத்தது லாபத்தை பாருங்க. அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து பதிமூணாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. சனி பகவானுக்கு மூணும் பத்தும் தாங்க சிறப்பு பார்வை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போது இடம் பூமிமா பூமி மூலமாக லாபத்தை வ ஒட்டுமொத்தமாக கொடுக்குறாரு. வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து சரிப்படாது. எந்த வழக்காக இருக்கட்டுங்க, நான் பூமியை மட்டும் சொல்லலை, மற்ற வழக்குகள் எந்த வழக்காக இருந்தாலும் உங்கள் பக்கம் சாதகமாக வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிறைவடையுங்க. காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் சரிங்க, வெளியூரில் வேலை பார்த்தாலும் அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமாக எழுதிருங்க. கண்டிப்பாக பாருங்கள், இனி இந்த மாதம் முடியறதுக்குள்ளார, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ளார அரசாங்க வேலை வந்து கடகராசிக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்குங்க. உங்கள் லக்னத்தில் சூரிய பகவான் வந்து தொடர்பு இருக்காரு, அவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைச்சிருங்க. நூற்றுக்கு நூறு உண்மைங்க. திருமண வாழ்க்கை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைய போகுது. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க.
நாளும் பொழுதும் நல்லதையே நினைக்க தெரிஞ்ச நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி நல்லதையே செய்ய தெரிஞ்ச கடக ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. கடகம் ராசினா கடினமான காரியங்களை கூட ஈஸியாக முடிச்சு காட்டக்கூடியவங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அழகுக்கு பேர் போனவங்க. இவங்க சிம்பிளாக இருந்தால் கூட பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு கூட்டத்துக்கு நடுவில் இவங்க இருந்தால் எல்லாருடைய கண்ணும் இவங்க மேலே தான் இருக்கும். கடக ராசிக்கு கண் திருஷ்டிக்கு குறைவே இருக்காதுங்க. இதனாலேயே கடகம் எவ்வளவு தான் உழைச்சாலும், எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும், எவ்வளவு தான் கோடி கோடியாக சம்பாரித்து கையில் வச்சிருந்தாலுமே அதில் ஒத்த பைசா கூட இவங்களுக்காக இது வரைக்கும் நிம்மதியாக செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்படி மற்றவங்களுக்காக பாசம் வச்சு, குடும்பத்து மேலெல்லாம் அதீத பாசம் வச்சு நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. இவங்க மற்றவங்களை பார்த்து போகக்கூடிய விஷயம் என்னதான் இருக்கும், எப்படி இவங்க சுயநலமாக இருக்காங்க அப்படின்னு. ஸோ கடக ராசிக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. சுயநலமாக இருக்க பார்த்தாக்கா அவ்வளவு கோபம் வரும். கோபத்தாபங்களுக்கு இந்த கடக ராசிக்கிட்ட இடமே கிடையாது. ஆனால் இப்போ தான் கோவப்படுவாங்கன்னு சொன்னேன். கோவப்படுவாங்கன்னா அநியாயத்தை கண்டு கண்டிப்பாக கோவப்படுவாங்க. ஆனால் பாசம்னு வந்துட்டால் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பாங்க. பகைன்னு வந்துட்டால் எப்பேற்பட்ட கொம்பனே வந்தாலும் அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை நிமித்திட்டு போயிடுவாங்க. கடகத்துக்கு பயமே தெரியாது. எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி, யார்கிட்டையும் பத்து பைசா கூட இனி கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு தன்மானத்துக்கு இந்த கடக ராசியை பெயரை அப்படியே எழுதலாங்க. நீங்கள் ஏன்னா ஒருத்தருடைய மனசு புண்படாத மாதிரி நடந்துக்கக்கூடிய அதே நேரத்தில் தன்னோட மனசு புண்படுற மாதிரி யாராவது நடந்துக்கிட்டால் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்காத அமைப்பு கடகத்துக்கு உண்டு.
அதே மாதிரி சகிப்புத்தன்மை அதிகமாக கொண்டவங்க. ஸோ கடக ராசியை பற்றி நிறைய விஷயங்களை பேசலாங்க. சரிம்மா, எங்களை பற்றி ஏன் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சொல்கிறது எல்லாம் உண்மைதான், ஆனால் ஒரு விஷயம் நீ சொல்கிறத ஏற்றுக்கிறதும் சரி மறுக்கிறதும் சரி எங்கே தெரியுமா நிற்கிது, எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி மட்டும் என்னமா ஆக போகுது, எங்கள் சம்மந்தப்பட்டவங்க யாருமே எங்களை புரிஞ்சிக்கவே இல்லை, இப்படியோ ஒரு மாதிரி சோகத்தோடு முடிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது. ஏன்னா அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு இப்போ அவருக்கு துணையாக வேற ராகு கேது வந்துட்டாங்க. எப்போதாண்டா எங்களை விட்டுட்டு போவீங்க, கொஞ்ச நாள் விட்டாவது எங்களை அடிங்கள அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம் பிரேக் எடுத்தாவது எங்களுக்கு கஷ்டத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு முன்னாடி சனி பகவான் ராகு கேது பகவான் வந்தால் கடகராசியை கை நீட்டி கேட்கக்கூடிய விஷயம் இதாக தான் இருக்கும். கொஞ்சமாச்சும் லீவ் எடுத்துக்கோப்பா, என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு ஃப்ரீயாக விட அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கடகராசிக்கு கஷ்டம் அப்படிங்கிறது லைஃப் லாங் இந்த வருஷம் உங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சா நாளும் எனக்கு மட்டும் வேலையே இல்லைப்பா, எனக்கு வேலையே கொஞ்சமாவது கஷ்டம் இல்லாமல் கூடப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு இருக்குது. கடக ராசிக்கு மட்டும் எப்போவுமே கஷ்டமே தீர்றதில்லைங்க. எதுலேயுமே கஷ்டம்தான். டிசைன் டிசைனாக எப்படிங்க இந்த மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டம் வரும் ஒரு மனுஷனுக்குன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கடகம் வந்து கஷ்டங்களை கடந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மனநிலை என்ன தெரியுங்களா? எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு எங்கேயாச்சும் தனிமையில் போயிடணும், கண்காணாத தேசத்துக்கு போயிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த நேரத்தில் யோசிக்கிறதுனா நான் போகிறதுக்கு ரெடி தான், ஆனால் என்னுடைய வேலையெல்லாம் யார் பார்க்கறது, நான் இல்லைன்னா இங்கே எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு பயம் வரும். அந்த நேரத்தில் ஒருத்தவங்க நான் வேலையை உன்னுடைய வேலையை உன்னை விட நான் சிறப்பாக பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிம்மதியை தரக்கூடிய நேரந்தாங்க இந்த நேரம். மோசமே போனாலும் நாசமே ஆனாலும் மீண்டும் மீண்டும் உயிர் தரக்கூடிய ராசின்னு பார்த்தா கடக ராசியை தாங்க சொல்லிட்டு போகலாம். எத்தனை கஷ்டம் வந்தாலுமே அதை தாங்கிக்கிட்டு நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு வாழக்கூடியவங்க நீங்கள் தான். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையே முடிஞ்சது போங்கடா அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடிய நிலையில கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் வக்ரகதி மாறுறாருங்க. அதே மாதிரி புதன் பகவானும் வக்ரகதிக்கு மாறுறாரு. ஒரு சில கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு ஏற்றம். அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள், அடுத்த முப்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எதெல்லாம் நீங்கள் பண்ணணும், எதெல்லாம் கட்டாயம் வந்துட்டு விட்டுறணும், எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ உங்களுக்கான பொது பலனை நான் எப்படி சொல்கிறேன், கடகராசிக்காரங்க உலகத்தில் நிறைய பேர் இருப்பீங்க, எங்கெங்கேயோ இருப்பீங்க, ஏதோ ஒரு பேரில் இருப்பீங்க, ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பீங்க. ஆறு வயதில் இருப்பீங்க, அறுபது வயதில் இருப்பீங்க, ஏன் அறுபது வயதுக்கும் மேலே கூட இருப்பீங்க. உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறத கடகராசி உங்கள் ராசியில் இப்போ நவக்கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இதோட இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய கிரக மாற்றம், இதை பொறுத்து தாங்க பொது பலன்கள் வந்து சொல்லப்படுது. நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் பொதுவாக உங்களுக்கு செட் ஆகக்கூடிய விஷயம். மீதி இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து வந்து மாற்றத்தை ஏற்படும். அந்த வகையில் கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு பொருத்தமான பலன். ராசியில் கிரகநிலை லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான், அயன சயன யோகஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவான் கூட்டணியில். இதை எடுத்து ரா கடக ராசியில் புதன் பகவான் இருக்காருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூட பாம்பு கிரகமான கேது பகவான், அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூட ராகு பகவான். ஸோ இப்படி நவ கிரகங்களுடைய வளம். அடுத்து கிரகநிலைக்கு மாற்றமாக வரக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுறாருங்க. வக்ரகதி அப்படின்னாக்க பின்னோக்கிய நகர்வு. இந்த பின்னோக்கிய நகர்வு அப்படின்னா நம்ம கடக ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களை மாற்றி கொடுக்க போகுது. இதோட உங்களுக்கு இருந்த எல்லா கஷ்டமே முடிஞ்சிருச்சுன்னே சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து இழந்திருக்கீங்க, நிறைய பொருள் இழப்பு வந்திருக்கு கடக ராசிக்கு. ஸோ அதனால் நேரம் காலம் நல்லா இருக்குது, இனி உங்ககிட்ட இருக்கிறத பத்திரப்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது தாங்க சொல்லப்படுது. இது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பொன்னான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வாழ்க்கையை வளமாக முன்னேற்ற போகுது. இதில் தெய்வ அனுகூலத்தோட காரியங்களை எல்லாமே சாதிச்சுக்க போகிறீங்க. இதுதான் பெரிய விஷயம். தெய்வ அனுகூலம் இருந்துட்டால் போதுங்க, எப்பேற்பட்ட கஷ்ட காலமும் கடந்து போகும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாட்களாக தாங்க இந்த கடவு ராசி கடக ராசிக்காரர்களுக்கு கடவுளே துணை வரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. இதோட வேலை செய்கிறீங்களா, கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இதனால் பணியிடங்களில், தொழிலில், எந்த இடங்களில் உங்களுக்கு எந்த சிக்கல் இருந்தாலும் சரிங்க, அதை சமாளிச்சிட முடியும். அடுத்ததாக குடும்பத்தை வந்து பற்றிக்கும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள்ளேயே அன்பு நீடிக்கும். வீட்டில் இருந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் திரும்ப தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்? கணவன் மனைவி தாங்க முக்கியமாக சொல்கிறேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். இப்போது கடகராசி மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கணவர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அவங்க கொஞ்சம் ஏற்றமாக இறக்கமாக பேசினாலும் இது தப்புடா, நம்ம ஏதாவது பேசினா கூட அது பெரிய பிரச்சனையாக வந்துருங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் கடகராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையான மனைவி ஏதாவது பேசுகிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயமே செஞ்சாலும் சரிங்க, அந்த இடத்துல நீங்கள் உஷாராயிடணும். வேண்டாம், நம்ம ஏதாவது பேசணும்னா இது வந்து பிரச்சனையில் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? மற்றபடி அழகாக எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்குங்க. இதோட சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்ட ஆலோசனை நடக்கும். கூட வேலை பார்க்குறவங்களால அனுகூலம் இருக்குது. உங்களுடைய பொறுப்புகளை வேற யார்கிட்டையாவது ஒப்படைக்கலாங்கிற எண்ணம் இதுதான், அது சுத்தமாக நீங்கள் தவிர்த்துக்கணும். என்ன சொல்ல வரேன்னு, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. பகிர்ந்து செய்யறது கூட உங்களுக்கு ஆபத்து தாங்க. அதே மாதிரி நம்ம வேலையை மற்றவங்க செய்வாங்க அப்படிங்கிறத நம்பி ஒப்படைக்கிறதுமே கடக ராசிக்கு என்றைக்குமே ஒத்து வராத ஒரு விஷயம். ஒன்றுமில்லை, கோடி ரூபாய் பணத்தை கூட இந்த ஒரு நிமிஷம் பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டா கூட அந்த பணம் நமக்கு சொந்தம் இல்லைங்க. புரியுதுங்களா? அது கூட போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், பெற்றவங்களா இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், நம்ம பெற்ற பிள்ளைகளாக கூட இருக்கட்டுமே, எந்த உறவுகளும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லைம்மா. அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்ன சில சிலர் பேசினாலும் கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். அவங்க நல்லவங்க தான், ஆனால்